வாழப்பாடியில் பேலூர் பிரிரோடு அருகில் உள்ள அரசு மதுபான கடையின் அருகில் செயல்பட்டு கொண்டிருந்த அனுமதியற்ற பார் திடீர் அகற்றம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேலூர் பிரிரோடு அருகில் அரசு மதுபான கடை எண் 7149 இயங்கி வருகின்றது. இந்நிலையில் அதன் அருகில் அனுமதியற்ற பார் ஒன்று சட்டவிரோதமாக இயங்கிக் கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அனுமதியற்ற பாரில் 24 மணி நேரமும் சந்துக்கடையாக நடத்தப்படுவதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் புகாரின் அடிப்படையில் கடந்த மாதம் இளம்பிள்ளை மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமி தலைமையில் அந்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் அப்பகுதியில் சந்துக்கடை நடத்தி வருவதாக பல்வேறு புகார் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் வாழப்பாடி காவல் ஆய்வாளர் பாஸ்கர் பாபு மற்றும் இளம்பிள்ளை மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமி ஆகியோர் அப்பகுதியை ஆய்வு செய்து அதன் சுற்றுப்புற அமைந்துள்ள கட்டுமான பணிக்கு பயன்படுத்தும் நிழல் துணியை அகற்றி அங்குள்ள கடப்பா ஸ்லாப் கற்களை அகற்றினர். மேலும் துரிதமாக நடவடிக்கை எடுத்த காவல் ஆய்வாளர் பாஸ்கர் பாபுவை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.